வணக்கம். ஸ்ரீ கோடி ஜோதிட நிலையம் அஸ்ட்ரோ மாரிமுத்துவின் மாலை வணக்கங்கள். இன்றைய வீடியோவில் அஷ்ட கர்மங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது ஆகர்ஷணம். இந்த ஆகர்ஷணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எத்தகைய வல்லமையுடையவரையும் தம்பால் கவர்ந்திழுத்தல், தன் அடிமையாக்கி வைத்தல், இதுதான் ஆகர்ஷணம்ன்றது பேர். அழைப்பு வித்தைன்னு இன்னொன்று இது, இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதை விளக்கங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்குண்டான மூலிகை, பஞ்சாட்சர மந்திரம், உலகம் இதெல்லாம் பார்த்துருவோம். இப்போ ஆகர்ஷணத்திற்கான மூலிகை வந்து சிவனார் வேம்பு. ஆகர்ஷணத்திற்கான பஞ்சாட்சர மந்திரம் வந்து ந சி ய ம வ. ஆகர்ஷணத்திற்கான உலோகம் வந்து கனகம். ஆகர்ஷ ஆகர்ஷணத்திற்கான கிழமை வந்து வெள்ளி. இதற்குண்டான திசை வந்து வடகிழக்கு. இதற்குண்டான ஆசனம் வந்து வெண்பட்டு. ஸ்படிகமணி மாலையில் ஜபம் பண்ணணும். இதற்குண்டான ஆசன பலகை வந்து வெண்ணாவல் மரப்பலகை. அதே போல் இதற்குண்டான மலர் வந்து செவ்வரளி. இதற்குண்டான வஸ்திரம் வந்து ஆந்தை நிறம். இதற்குண்டான மூல மந்திரம் வந்து ஓம் நசி யம வ ரியும் சவ்வும் கிளியும் சுவாகா. அதாவது ஓம் நசி ய ம வ ரியும் சவ்வும் கிளியும் சுவாகா. இதுதாங்க ஆகர்ஷணத்துக்குண்டான மூலமந்திரம். இதற்குண்டான எந்திரங்களை ரெடி பண்ணி அந்த எந்திரத்துக்குண்டான மூலமந்திரம் வந்து ஓம் ரீயும் ஐயும் சவ்வும் ஸ்ரீயும் கிளியும் நசி ய ம வ சுவாகா. இதுதான் எந்திரத்துக்கு உண்டான மூலமந்திரம். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் இதுக்குண்டான எந்திரங்கள்லாம் எப்படி வரையணும், அதுக்கு எப்படி சாவு நிவர்த்தி பண்ணணும், மூலிகைக்கு சாவு நிவர்த்தி பண்ணணும், எந்திரத்துக்கு எப்படி உரியேற்றணும், இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இதுதாங்க ஆகர்ஷணத்துக்கு உண்டான இது. இதுலேயே ஒன்றாம் வீடு மாறல், ரெண்டாம் வீடு மாறல், மூணாம் வீடு மாறல், வரிசையாக வீடு மாறல்லாம் இருக்குது. அதாவது அதுக்குண்டான வீடியோக்களையும் நான் வரிசையாக போட்டு விட்றேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.